இது தொண்ணூத்தி ஆறாவது பாசுரம் திருவிருத்தத்தில். தலைவி வெறி விலக்கு வைக்க நினைத்தல். அர்த்தம் என்னன்னா பரதத்துவத்தை உணர்ந்து செயல்படுதல்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி அவை அவை தோறு அணங்கும் பல பலவாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய். இணங்கு நின்னோரை நிணங்கு நின்னோரையில்லாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனே. இணங்கு நின்னோரையில்லாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனேன். வணங்கும் துறைகள் பல பலவாக்கி, வணங்கும் விதங்கள் பல பலவாக்கி, இந்த ஒர்ஷிப்பிங் மெத்தட்ஸ் நிறைய வந்துட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி. மதிவிகற்பால் அறிவில் வித்தியாசம் இருப்பதால், ஞானத்தில் வெவ்வேறு ஞானங்கள் வெவ்வேறு விதமாக இருப்பதால் பிணங்கு சமயம் பல பலவாக்கி, ஒன்றோடு ஒன்று வேறுபட்ட பல சமயங்களையும் உருவாக்கி அவை அவை தோறு அணங்கும் பல பலவாக்கி, ஒவ்வொன்றிலையும் அவை அவை தோறு ஒவ்வொன்றிலும் அணங்கும் பல பலவாக்கி. வழிபாட்டு முறைகள் வேற, எண்ணம் பிலாசபி வேற, அப்புறம் இந்த அணங்குங்கிறது வழிபடக்கூடிய மூர்த்திகள் வேற, விக்கிரகங்கள் வேற. அணங்கும் பல பலவாக்கி நிர்மூர்த்தி பரப்பி வைத்தாய். வெவ்வேறு மூர்த்திகள் பல பல சமயங்களில் பலவில பல பல விதமாக துழப்பட்டாலும் என்ன எல்லாம் நம்முடைய மூர்த்தி தான். அதான் இருக்கார், நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய். இணங்கு நின்னோரையில்தாய், உனக்கு இணையான வேறு ஒருவரும் இல்லை. அதான் பரதத்துவம். இதுதான் வெறி விலக்கு, வேற ஒண்ணும் இல்லை. இணங்கு நின்னோரை நின்னோரையல்லாய் ஓரையல்லாய் நின் உனக்கு இணையான மற்ற ஒருவர் இல்லை. அதான் அர்த்தம். நின் ஓரை இணங்கு நின்னோரையில்லாய் நின் கண் வேட்கை கெழுவிப்பனே. உன்மேல் ஆசையை நான் உண்டு பண்ணிக் கொள்வேன், ஆசையை நான் வளர்த்து கொள்வேன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? இதுல பரதத்துவம். பல சமயங்கள் இருந்தாலும், பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும், பலவிதமான மூர்த்திகள் இருந்தாலும், அவற்றையெல்லாம் அவற்றையெல் அவற்றுக்கெல்லாம் நிறைந்திருப்பது நம்முடைய பெருமானே அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உனக்கு இணையானவன் யாரும் இல்லை, உன்மேல் ஆசையை நான் வளர்த்து கொள்ளுவேனே அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரம். சேர்ந்து படிக்கலாம். வணங்கும் துறைகள் பல பலவாக்கி மதிவிகற்பால் பிணங்கும் சமயம் பல பலவாக்கி அவை அவை தோறு அணங்கும் பல பலவாக்கி நின்மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின் உரையில்லாய் நின் கண் வேட்கை கெழுவிப்பனே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.